ஓ, இவரோட கிடந்து ஒரு 900 தடவை அடிப்பாரு. ஹலோ.
ஹலோ.
முதலாளி செல்லம்.
அண்ணா, இந்த உரத்துக்கு நான் விளிச்சு விளிச்சிருக்கேன், போனை எடுக்குதே இல்ல.
போன தடவை போட்டு தந்து உமா பாக்டம்பாஸ் குச்சி எல்லாம் போட்ட அப்புறம் உமா காவலையில டேஸ்ட்.
பின்ன கழிஞ்ச மாசம் போட்டது எல்லா வாழையும் குந்தம் சாடி போச்சு. நான் உம்மளை நம்பி இல்ல, நான் உரம் வச்சது என்னது?
இப்ப என்ன செய்யணும்?
இப்ப என்ன இப்படி ஆகும் குமரேசனாக்கம் சொன்ன இது இயற்கையான முறையில என்னத்தை இறக்கி ரீதியான.
இயற்கையான உரம் இருக்கு, நிறைய இருக்கு.
வா, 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 வா.
போடும். அது நல்ல காயும் பருக்கும், கொஞ்சம் டேஸ்டா இருக்கு.
சரி, சரி, அதை ஒண்ணு நம்ம வச்சு பாப்போமா?
வா, வா, எனக்கு இந்த நம்பர் தான், பைல் டேக் அக்கௌண்ட் எல்லாம் இருக்கு. அதுல ஜிபேல ஒரு 1000 ரூபா போடும்.
வா, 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 என் இளைய பயலிய நம்பர்ல இருந்து வரேன் என்ன?
வா, சரி, சரி.
சரி, சரி அண்ணா, பாப்போம், பாப்போம்.
நல்ல உரம் தான் உமா போடலாம்.
ஹலோ.
காலத்தே அம்முலு போன் அடிச்சல்ல.
இது நான் விളിச்சேன், நீ போனை வைட்டி. எளவு வந்ததும் போச்சு.
Enemy down.
இல்ல, அண்ணா, ஒருத்தன் பாம்பு போட்டியான் ப்ரோ, பாம்பு போட்டியான்.
டேய், நான் தான் போட்டேன்.
சுடு, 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 அண்ணா, பின்னால வரேன் ப்ரோ, சுடு. சுடு, சுடு, அண்ணா, அண்ணா, வரேன். லாக் ஆயிட்டு, லாக் ஆயிட்டு. சுடு, சுடு, சுடு. தலை பின்ன கொசு வேற.
தண்ணி குடிச்சாட்டா இதுதான்.
ஒரு சைடுல இருந்து கொசு கடிச்சது, இன்னொரு சைடுல இருந்து புல்லு வேற கிச்சிலி காட்டுது.
டேய், காலத்தே உறங்கி உறங்கி எங்க போற?
அண்ணா, ஒரு சாய் அடிச்சிட்டு வரேன். அப்ப அண்ணா, உஷாரா இரு.
அவனும் இல்ல எங்க?
அவன் அங்க வேலையில இருக்கான்.
சரி, ஓடி போயிட்டு வா. இங்க இரு, எல்லாரும் சேர்ந்து ஒரு சைட் பார்க்க போனோம்.
அப்படியா? சரி,
ஆ, சரி, ஓடி வந்துரு. ஹலோ சஜு, கடை போயிட்டு வந்தாச்சா? இல்ல, வர வழியில அந்த பையல ரெண்டு பேர் நின்னானோ, கூட்டிட்டு வந்துடுறேன். ஒண்ணு கார்த்திகும் அந்த பையல. ஆமா, வேற வேலை தெரிஞ்ச பையல உண்டா? உண்டா, ரெண்டு மூணு பேரை கூட கூட்டிட்டு வா. சைட்டு கொஞ்சம் பெரிய சைட் ஆகுது, திருவனந்தபுரம் ஓனர் ஆகுது. ஆலே, சரி, மத்தவன வந்தாச்சு, ஏட்டியா மார்சல் எல்லாம்? மூணு பேரும் வந்தாச்சு, ஓடி வந்துடுறேனா? வா, சரி, சரி, பையில கடந்தா கூட்டிட்டு வா, எதுக்கு? ஆ? ஒப்பேத்துறேன், எப்படியா ஒப்பேத்திரணும், ஓடியா. லேய், ஏன் புள்ள இப்படி ஓபி அடிச்சு, ஓபி அடிச்சு?
நான் நல்லா தான் செய்யேன். அந்த சஜு பையன் என்னத்த செய்ய? நான் நல்லா வேலை செய்யேன் இல்ல?
நீ நல்ல வேலை செய்வா, வச்சிருக்கேன் இல்லையா உன்னைய?
அண்ணா, காலையில காப்பி ஒண்ணு குடிச்சாலும்.
நீ நல்ல என்ன வேணும், என்ன பேரை சொல்லி அந்த கடையில போய் சாப்பிட்டுட்டு வாருங்க, சரியா?
பிரியாணி கிடைச்சுமா காலையில?
என்ன வேணும், வயிறு ஊக்க தின்னுட்டு வாருங்க.
அண்ணா, போன வாரம் உள்ள சம்பளம் வேணும்.
அது இந்த ரெண்டு இதுல அட்வான்ஸ் தந்துருக்கேன். கூகுள் பேல போடுவானோ, போட்ட உடனே தரேன்.
எனக்கு ஒரு ரெஸ்ட் இல்லாம எனக்கு இப்ப களையாதாகுது.
வேற ஏதாவது சைட் வந்தானா?
சைட் எல்லாம் இருக்கு. இல்லை, சைட் வாரத்துக்கு ஒண்ணு ரெண்டு அப்படி வரும். நம்ம உள்ள வேலையை செய்வோம் ஃபர்ஸ்ட்.
எங்க வேலை?
இது முஞ்சரை கிட்ட இருந்து மற்றவர் கேட்டிருந்தாரு.
என்ன கேட்டிருந்தாரு?
இந்த ராயமணி அவரு.
என்னது, அடுத்த சைட்டா?
ஓ.
செய்யலாம், நான் எந்தி போய் பார்ப்போம். இதை முடிச்சு கொடுத்துட்டு.
வா.
சரியா?
இப்ப எங்க போகுது?
இப்ப அங்கதான் நுள்ளிக்குளத்தங்கரை வைக்கலாம். சரியா? போ, எல்லாரும் வாருங்க. என்ன வேணுமோ சாப்பிட்டுட்டு உஷாரா இருங்க. ஜூஸ் எல்லாம் குடிச்சிடுங்க.
அந்த சஜுபைலி களி இல்லையா காலத்தி?
அது ஒண்ணும் இல்ல, நான் வந்து பார்த்துட்டு தான் சொன்னேன். அவன் ரெண்டு ஆளையும் கூட்டிட்டு வரேன், போறேன்.
வா, வா.
ஓடியா இருங்க.
ஆமா, ஒரு 2-3 மாசத்துக்கு ஓடும்.
என்னடா ஆச்சு?
இல்லைண்ணா ஒவ்வொருத்த ஃபோன் யார் எல்லார்ட்டும் ஃபோன் பண்ணி கேட்கேன்.
அண்ணா அந்த பையன் வரலன்னு சொன்னான்.
யாரா இருந்தா சொல்லு.
அவனுக்கு நேற்று நைட்டு வேலையா, நான் இவன் ஒருத்தன் வந்தான்.
சரி, நீ சாப்பிட்டியாடா நல்லா?
சாப்பிட்டேன்.
ஆ சரி சரி, அப்ப இவனே மார்சலே போ, எல்லாரும் சேர்ந்து போ. அந்த அதுக்கு கீழே ஆகு, சரியா? போ.
ஓய், அந்த பையன் வேலை தெரியுமா? வேலை தெரியாத வந்துட்டு வேலை தீரலன்னு எங்கள்ட்ட இருந்து சவுண்டு போடுவான்.
அண்ணா அண்ணா அண்ணா, உங்களோட நல்ல வேலை செய்வான்.
இல்ல அவனை இந்த பிள்ளை 5 வரல இருக்கு, 5 ஒண்ணு போல இருக்குமா? ஒண்ணு மாறி மாறி.
நீ ஒழுங்கா சம்பளம் கொடுத்தா வேலை படிச்சவன் வேலை தெரிஞ்சவன் டெய்லி வருவான்.
உங்களுக்கு ஒருத்தனே சம்பளம் தரையில, அப்ப சும்மா இருந்து
போன வாரம் உள்ள பைசா என்னன்னு தெரியல. சைட்டு மட்டும் பிடிச்சது.
வேலை வேலை இவ்வளவு வேலை மட்டும் வாக்கி தக்கன இல்ல, வாக்கி தக்கன வேலை செய்தீங்களா?
மனுஷன் இல்லையே நம்ம
பாரு இப்ப எப்படி வேலை செய்யணும்.
நீ ஒருத்தனை எள்ளு போல கொள்ளான்.
6 months later.
ஓ, அந்த உரம் வச்ச பைசா தரேன். போய் 1000 ரூபாய் போட்டு விட்டுரு. 100 மூடு உரம் வச்சிருக்கு. நான் கூடி வரும்ப பாக்கியம் வாழை கொலையும் வெட்டிட்டு போயாச்சு.
இப்போ இத்தனை வருஷம் வாழை நட்டதுல இன்னைக்கு தான் சாப்பிட்றீங்கிட்டே உள்ள ஒரு நல்ல மதுரம் உள்ளக்கா.
காயில வண்ணம் உண்டா?
நல்ல வண்ணம், நல்ல டேஸ்ட். குடே ரெண்டு காய் எடுத்துட்டு வா. என்ன உரம் வச்சிருன்னு தெரியல, கா நல்லா இருக்கு. ஒண்ணு தின்னி போறோம், சூப்பரா இருக்கு.
இது அந்த அந்த வாழையில உள்ளதா?
ஆமா.
அந்த பழமா?
சாயம் குடிச்சு குடிச்சு சாப்பிடும்.
என்னத்தர சைட் இது? தண்ணியில ஒரு மயிரம் இல்ல, கொண்டு வரிசையில இருக்கு.
இல்ல பின்ன வாழை வரப்புல பின்ன என்ன தெரியும்? வரப்புல நெரப்புல இல்ல, தூர பீல உரப்பும் இல்ல.
இலையை எடுத்து தொடங்கிட இல்ல போல.
ஜெதிசே பில்லு தட்டுப்படுது கேட்டியா?
பண்ற எழுபது தொடச்சு அல.
ம், சாப்பிடலாம். ம்.
இல்ல அண்ணா, எனக்கு வேண்டாம். நான் காலையில சாப்பிட்டு தான் வந்தேன்.
இப்ப வீட்டுல போய் கொண்டு போய் விடும்.
இல்ல, நீங்க சாப்பிடுங்க, வீட்டோட சாப்பிடுங்க. நல்ல ஒரு அந்த வாழையில உள்ளதானே?
நெருப்புக்கு உண்மை தெரியாது, தெரிந்தால் நெருப்பும் எரியாது.